அவ்வளவு இன்ஜஸ்டிஸ் இந்துக்களுக்கு இருக்கிறதுனால தானே சொல்றாரு.
நீங்க எதுவும் பண்றதில்ல. ம்.
அதனால நீங்க அட்வைஸ் பண்ணணும். மத ரீதியா டிஸ்கிரிமினேஷன் பண்ணாத,
திமுகவுக்கு சார் சார் இந்துக்களுக்கெல்லாம் எல்லா ஜஸ்டிஸும் இருக்கு சார்.
மத ரீதியா பேசாத, மத இங்க பாருங்க, மத ரீதியா பேச.
ஏதோ இன்ஜஸ்டிஸ் இருக்கு, நீங்க ஏதோ ஜஸ்டிஸ் வாங்கி தர இங்க போராடுற மாதிரி எல்லாம் நீங்க இந்த அரசியல் எல்லாம் வேண்டாம் சார்.
இப்ப நீங்க இருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர், அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கல்ல திமுக.
அவர் மன்னிப்பு கேட்டாரு, வருத்தம் தெரிவிச்சிட்டாரு.
நீக்கினாங்களா? எதுக்காக நீக்கினாங்க? எதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க? எதுக்கு நடவடிக்கை?
அவர் ஆபாசமா பேசினாரு, அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க, சிறைப்படுத்தினாங்க.
இல்லைங்க, இஸ்லாமை பத்தி ஒரு ரெஃபரன்ஸ் தப்பா கொடுத்தாரு, தெரிவிச்சிட்டார்ல, வருத்தம் தெரிவிச்சிட்டார்ல.
அதான் வருத்தம் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு அவர், தெரிவிச்சிட்டாரு. ம்.
உதயநிதி ஏன் வருத்தம் தெரிவிக்கல? சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு.
எதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்?
அதே மேடையில வீரமணி, அதே வீரமணி மேல வழக்கு இல்லை, இல்ல அவர் அவர் ஏன் மன்னிப்பு கேட்கல?
அது கோர்ட்டுக்கு போயாச்சு சார், கோர்ட்ல வழக்கு பார்த்துட்டு இருக்காரு சார் அவரு.
அவர் ஏன் மேடையில ஏத்துறீங்க? அதே மேடையில சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மேடையில இருந்தாலும் அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? நாத்திகம் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாருங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. ம்.
நாத்திகம் ராமசாமி தான் ஒருத்தர்.
ஆமா ஆமா.
அவர் வந்து அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நாத்திகத்தை பற்றி கட்டுரை எழுதினார். அது திமுகவோட அர அதிகாரப்பூர்வமான ஏடு அது. மறுநாள் அவர் கட்சியை விட்டு எடுத்துட்டார் அண்ணாதுரை.
ம்.
ஏன் தெரியுமா? அண்ணா அவர்கள் வார்த்தையிலே சொல்றேன், நாத்திகம் என்பது நம் கொள்கை அல்ல, அதை பிரச்சாரம் செய்வதற்கான இடம் இந்த ஏடு அல்ல.
ம்.
தவறு செய்த நாத்திகம் ராமசாமி மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு எடுத்தார்ல. இது இதை வைத்துக்கொண்டு நீ நாத்திகன்ற வைத்துக்கொண்டு நம்பிக்கை உள்ளவங்க மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு சொன்னார் அண்ணாதுரை.
ம்.
நடவடிக்கை எடுத்தாரு. அப்ப இன்னைக்கு அண்ணாதுரை இருந்தாருன்னா உதயநிதி உதயநிதி கட்சியில இருக்க முடியாது. இன்னைக்கு மட்டும் அண்ணா அவர்கள் உயிரோடு இருந்தாருன்னா, அவர் அந்த கட்சியினுடைய அதிகாரத்துல இருந்தாருன்னா உதயநிதி ஸ்டாலின் இப்படி வளர முடியாது, சனாதனத்தை ஒழிப்பேன்லாம் சொல்ல முடியாது.
சரி, ரைட். எச் ராஜாவும் இப்படியே பேசியிருந்தா நான் ம் ம்
ஏன் தெரியுமா? காரைக்குடியில காரைக்குடியில இந்து அபிமானிகள் சங்கம்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அந்த கூட்டத்துக்கு அண்ணாதுரை கூப்பிடுறாங்க. காரைக்குடிக்கு வந்து பேசுறாரு. காரைக்குடியில அண்ணா அவர்கள் பேசின பேச்சு ரொம்ப ஹைலைட். என்ன சொல்றாரு தெரியுமா? விவேகானந்தர் மாதிரி நான் இந்து மதம் சீர்திருத்தப்பட்டு இருப்பதை விரும்புகிறேன், வரவேற்கிறேன், அதற்காக நான் பணியாற்றவும் தயங்க மாட்டேங்கிறார்.
ம்.
இந்து மதத்தை ஒழிக்கிறது அண்ணாதுரை வேலைன்னு அவர் சொல்லல, விவேகானந்தர் மாதிரி நான் பணியாற்ற தயாரா இருக்கேன்றாரு. அதுதான் அண்ணாவுக்கும் கருணாநிதிக்குள்ள வித்தியாசம், அதுதான் அண்ணாதுரைக்கும் திமுகக்குள்ள வித்தியாசம்.
ம். சரி.
புரியுதா உங்களுக்கு? ஆனா அண்ணாதுரை இஸ்லாமிய விமர்சனம் அல்ல, இந்து மதத்தை விமர்சனம் அல்ல. குறிப்பா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை செய்யல. நீங்க ஆட்சியாளர், எல்லாருடைய வாக்குகளையும் வாங்கி தான் வந்திருக்கீங்க.
ம்.
நீங்க கட்சி தலைவராக இருக்கிறப்போ ஆயிரம் கொள்கை பேசுங்க, சித்தாந்தம் பேசுங்க, வெறுப்பு அரசியலை கொட்டுங்க. But once you become the chief minister, once you become the deputy chief minister, நீங்க மத ரீதியாவோ ஜாதி ரீதியாவோ ஒரு பாரபட்சமான அணுகுமுறை கையாண்டீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொவோகேஷன் வரத்தான் செய்யும்.
ம். எச் ராஜா அந்த பாரபட்சத்தில் இருக்கிறாரா இல்ல திமுக அந்த பாரபட்சத்தில் இருக்கான்னு மக்கள் சொல்லுவாங்க.
திமுக இருப்பதைத்தான் சுட்டி காட்டுகிறார் எச்.